தொல் திருமாவளவன் வந்து இந்த மதுவிலக்கு மாநாடு அப்படின்னு, ஆனா அது தொடர்ச்சியா பேசும்போது என்ன சொல்றாரு, பாமக வந்து ஒரு ஜாதி கட்சி, அதனால வந்து நாங்க அவருக்கு அழைப்பு விடல, மற்ற கட்சிகளுக்கெல்லாம் அழைப்பு விட்டுருக்காங்க, அழைப்பு விடல. இதை பத்தி உங்களோட கருத்து?
அவர் கட்சி மட்டும் என்னவா? அது பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட ஒரு கட்சி. 36 ஆண்டு காலமாக எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் 6 இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடஒதுக்கீட்டில் இந்திய அளவிலே தாழ்த்தப்பட்ட, அதாவது பட்டியலின மக்களுக்கு இடஒதுக்கீட்டை பெற்றிருக்கின்றார் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். தமிழ்நாட்டில் அருந்ததியர் சமுதாயத்திற்கு உள்ஒதுக்கீடு பெற்று தந்திருக்கின்றார். சிறுபான்மை சமுதாயம் இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு பெற்று தந்திருக்கின்றார். எம்பிசி என்று 20 விழுக்காடு 115 சமுதாயங்களுக்கு இடஒதுக்கீடு பெற்று தந்திருக்கின்றார். மத்தியிலே ஆட்சியில் இருக்கின்ற நேரத்திலே இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஓபிசி அவர்களுக்கு இந்திய அளவில 27 விழுக்காடு கல்வி நிலையங்களில் பெற்றுக் கொண்டிருக்கின்றார். இப்படி எங்கள் கட்சி சமூக நீதிக்காகவும் நீர் மேலாண்மைக்காகவும் வேளாண் வளர்ச்சிக்காகவும் இலவச தரமான கல்விக்காகவும் அனைவருக்கும் நல்ல தரமான மருத்துவத்திற்காகவும் நேர்மையான ஆட்சிக்காகவும் எல்லாவற்றுக்கும் மேல் மது ஒழிப்புக்காகவும் புகையிலை ஒழிப்புக்காகவும் கஞ்சா ஒழிப்புக்காகவும் குட்காவை நாங்கள் தடை செய்திருக்கின்றோம். இப்படி எல்லாம் எத்தனையோ சாதனைகள் செய்த கட்சியை தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் இழிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றார். அது தவிர்க்க வேண்டும். எங்களாலும் பேச முடியும், அவங்க கட்சியை பத்தி தரவுருவா எங்களாலும் பேச முடியும். இதோட நிறுத்திக்குங்க. நீங்க மாநாடு நடத்துனா நடத்திட்டு போங்க. மது ஒழிக்கணும்னு எல்லாருடைய விருப்பம் தான். இந்தியாவில மது ஒழிக்கின்ற ஒரு மாநாடோ ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு கூட்டமோ யார் நடத்தினாலும் நாங்க அதை ஆதரிப்போம். அந்த வகையிலே தான் திருமாவளவன் இதை நடத்தினா நாங்க ஆதரிப்போம், அவ்வளவுதான். அதுல எங்களை அழைக்கிறாரு, கூப்பிட்டாரு, கூப்பிடல, அதெல்லாம் வேற விதம். நாங்க யார் நடத்தினாலும் நாங்க ஆதரிப்போம். ஏன்னா இது எங்களுடைய அடிமட்ட, எங்க கட்சியினுடைய அடிமட்ட கொள்கை அது. ஆனாலும் இவங்க அந்த கட்சி இவங்க இந்த கட்சி அப்படிலாம் பேசுறதுல அது நிறுத்திக்கணும். மது ஒழிப்புல நாங்க வந்து PhD படிச்சிருக்கிறோம். திருமாவளவன் அவர்கள் வந்து இப்பதான் LKG வந்திருக்கிறார். அவர் தான் இப்பதான் தொடங்கி இருக்கிறார். எங்க ஐயா வந்து கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே 1980ல இருந்து மது ஒழிப்பு கொள்கையை கடைபிடித்து வருகிறார்கள். எங்க ஐயாவால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல அனைத்து கட்சி, திருமாவளவன் அவர்கள் கட்சியும் சேர்த்து திமுக, அண்ணா திமுக அத்தனை கட்சிகளும் மதுவை பத்தி பேசாத கட்சிகள் இன்னைக்கு மது விலக்கு கொள்கையை நாங்கள் கொள்கை ரீதியில ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்று அதற்கு ஒரே காரணம் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். தொடர்ந்து அவருடைய போராட்டம் ஆர்ப்பாட்டம் தான்.
பாட்டாளி மக்கள் கட்சியினால, பாட்டாளி மக்கள் கட்சியில கிட்டத்தட்ட இன்னைக்கு 15,000 பெண்கள் மட்டும் சிறைக்கு போயிருக்கிறாங்க மது ஒழிப்பு போராட்டத்தினால. அதாவது நூற்று கிடையாது, ஆயிரக்கணக்கான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மாநாடுகள், வழக்குகள், நீதிமன்றம், சட்டமன்றம் எத்தனையோ நாங்க நடத்திட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினால தமிழ்நாட்டில் 3321 மதுக்கடைகளையும் இந்திய அளவிலே 90,000 மதுக்கடைகளையும் நாங்கள் மூடி இருக்கின்றோம். இதுதான் பெரிய சாதனை நாங்க செஞ்சிருக்கிறோம். தமிழ்நாட்டுல இந்த டாஸ்மாக் விற்பனை காலத்தை நாங்க குறைச்சிருக்கிறோம். எத்தனையோ சாராய கடையை நாங்க உடைச்சிருக்கிறோம். அதனால எங்க மீது வழக்குகள்லாம் இருக்கு. இன்னைக்கு யார வேணா கேளுங்க, தமிழ்நாட்டுல மது ஒழிப்பா அது பாட்டாளி மக்கள் கட்சிப்பா. அந்த நேரத்துல நான் அமைச்சரா இருந்த நேரத்துல தேசிய மது கொள்கை அப்படின்னு நான் கொண்டு வந்தேன், நேஷனல் ஆல்கஹால் பாலிசி. நான் அமைச்சரா வந்ததுக்கு பிறகு அதை வந்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஐநா சபையில அக்டோபர் 2ஆம் நாள் வந்து மது இல்லா நாள் அப்படின்னு வந்து ஒரு தீர்மானத்தை நான் கொண்டு வந்தேன். அப்ப அமைச்சரா இருந்த நேரத்துல கொண்டு வந்தேன் நான். அது கிட்டத்தட்ட வந்து ஒரு 80 நாடுகள் வந்து அது ஆதரவு கொடுத்தாங்க அதுல. அதன் பிறகு அது விலக்கி வந்து அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இவ்வளோ நாங்க செஞ்சிட்டு இருக்கிறோம், இன்னும் செய்ய போறோம். எங்களோட நோக்கமே தமிழ்நாட்டுல ஒரு சொட்டு சாராயம் மது இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும். நீங்க மாநாடு நடத்திங்க நடத்தல அதை பத்தி எங்களுக்கு இல்ல, நடத்திட்டு போங்க. அதனால மத்த கட்சிகளை பத்தி, குறிப்பா எங்களை பத்தி நீங்க இழிவுபடுத்தாதீங்க. உண்மையிலே உங்களுக்கு மாநாடு வெற்றி பெறணும்னா நீங்க சகோதரி கனிமொழியை கூப்பிடுங்க. ஆட்சியில் இருக்கிறாங்க, திமுக இருக்கிறாங்க, அவங்க தான் மது விலக்கை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பத்தி கூப்பிட்டு மாநாட்டுல பேச வச்சு அவங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுங்க. நீங்க போய் உங்க அண்ணன் கிட்ட பேசுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எவ்வளோ பெண்கள் தாலி அறுத்துட்டு இருக்கிறாங்க. இந்தியாவிலே அதிக இளம் விதவைகள் தமிழ்நாட்டுல தான் இருக்கிறாங்க. இந்தியாவில அதிக சாலை விபத்துகள் தமிழ்நாட்டுல தான் இருக்கு. இந்தியாவிலே அதிக மனநல நோய் தமிழ்நாட்டுல தான் இருக்கு. இந்தியாவிலே அதிக கல்லீரல் பிரச்சனை தமிழ்நாட்டுல தான் இருக்கு. இந்தியாவிலே அதிக தற்கொலைகள் தமிழ்நாட்டுல தான் இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மது அப்படின்னு அவங்க அண்ணன் கிட்ட சொல்லி விளக்குன்னு சொல்லி எப்படியாவது தமிழ்நாட்டு இளைஞர்களையும் பெண்களையும் காப்பாத்துங்கன்னு சொல்லி அந்த மாநாடுக்கு அந்த அம்மாவை அழைச்சிக்கிட்டு அதெல்லாம் சொல்ல பேச வைங்க. இல்ல நாங்க இவங்களை கூப்பிடுறோம் அவங்கள கூப்பிடுறோம் விளம்பரப்படுத்தாதீங்க. இது விளம்பரப்படுத்துற பிரச்சனை கிடையாது, அதை விட சீரியஸ் பிரச்சனை இது. இது மது பிரச்சனை, இது ஒழிக்கணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. இன்னும் உண்மையிலே திருமாவளவன் அவர்களுக்கு மது ஒழிக்கணும்னு அக்கறை இருந்ததுன்னா முதல்ல நேரா எங்க கிட்ட தான் வந்திருக்கணும். ஏன் எங்க கிட்ட வந்திருக்கணும்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதிக மது அருந்துகின்ற ரெண்டு பெரிய சமுதாயம், ஒன்று வன்னியர் சமுதாயம், ரெண்டாவது பட்டியலின சமுதாயம். இந்த ரெண்டு சமுதாயம் சேர்ந்துச்சுன்னா தமிழ்நாட்டு மக்கள் தொகையில 40 விழுக்காடு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு சமுதாயம் மதுவுல அடிமையாகி கொண்டு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கின்ற ரெண்டு பெரிய சமுதாயங்கள்.
சரிங்க, எப்படிங்க இந்த மதுவை எப்படி ஒழிக்கலாம், இந்த ரெண்டு பெரிய சமுதாயங்களும் முன்னேறணும், அந்த எண்ணம் அவருக்கு இருக்கணும், எங்களுக்கு இருக்கு. அப்படி எங்க கிட்ட வந்து பேசி, சரி வாங்க நம்ம எல்லாம் தொடர்ந்து இந்த மதுவை ஒழிக்கணும், இந்த சமுதாயத்தை எல்லாம் காப்பாற்றணும், சமுதாயங்களை முன்னேற்றணும்னு அந்த நோக்கம் உண்மையிலே இதை அவருக்கு இருந்ததுன்னா நிச்சயமா எங்க கிட்ட வந்திருக்கணும். ஆனா இதுல நான் எதை மாநாடு நடத்தணும், நான் அவங்களை கூப்பிடுறேன், உங்களை யார் வேணா கூப்பிட்டுட்டு போங்க, எங்களை இழிவுபடுத்தாது.
திருமாவளவன் அவர்களும் சொல்லியிருக்கிறார், அவர் ஏதோ மாநாடு நடத்திட்டு போங்க, யாரும் வேண்டாம்னு சொல்லல. மது ஒழிப்பு மாநாடு, இது போன்ற மாநாடுகள் நாங்க ஆயிரக்கணக்கான கூட்டம், பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், மாநாடுகள் எத்தனையோ நாங்க நடத்தி இருக்கிறோம். எங்களை போன்று தமிழ்நாட்டில் இந்தியாவிலே மது ஒழிப்பு இந்த மாதிரி போராட்டங்கள் எந்த கட்சியும் நடத்தியது கிடையாது. தமிழ்நாட்டில் விட்டு இந்தியாவில் யாரும் நடத்தியது கிடையாது. நாங்க நடத்தி இருக்கிறோம், இன்னும் நடத்திட்டு வரோம். அதான் காலையில கூட சொன்னேன் நான், மது ஒழிப்புல பாட்டாளி மக்கள் கட்சி PhD வாங்கியிருக்கு. திருமாவளவன் இப்பதான் LKGல முதல் படி எடுத்து வச்சிருக்கிறார். வரட்டும், தப்பு கிடையாது. அவருடைய எண்ணம் சரியான எண்ணம் தான். நீங்க நடத்துங்க, ஆனா எங்களை இழிவுபடுத்தாதீங்க, எங்களை அசிங்கப்படுத்தாதீங்க. நாங்க என்னமோ நாங்க கேட்ட மாதிரியும் நீங்க நாங்களாம் பாமக கூப்பிட மாட்டோம்னு சொல்றோம். நாங்க யாரும் உங்களை கேட்டோமா? நீங்க நடத்திக்க, யார் வேணா கூட்டிட்டு போங்க. பாமக அது ஜாதி கட்சி, அதனால நாங்க கூப்பிடல. ஏன் நீங்க மட்டும் என்ன அப்போ சும்மா வார்த்தையில விடக்கூடாது. அதெல்லாம் பாமக பட்டியலின மக்களுக்கு எதிரான கட்சி, அதனால தான் நாங்க கூப்பிட மாட்டோம். யார் எதிரான கட்சி? யார் எதிரான கட்சி? இன்னைக்கு தமிழ்நாட்டில் பட்டியலின சமுதாயத்திற்கு அதிகமாக செய்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. நான் எங்க வேணா நான் சேலஞ்ச் பண்றேன், நான் எங்க வேணா நான் சேலஞ்ச் பண்றேன். அது திமுகவும் கிடையாது, அண்ணா திமுகவும் கிடையாது, காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ எந்த கட்சியும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி தாயா. இது நான் மட்டும் இல்ல, இதே திருமாவளவன் ஏத்துக்கிட்டு.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.